ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यं நாராயணாத்யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவः. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் நூற்றி அறுபத்தி ஐந்து, நூற்றி அறுபத்தி ஆறு மற்றும் நூற்றி அறுபத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். இந்த ஸ்லோகங்களானது அதிகார பரிகிரக பத்ததின்னு சொல்லக்கூடிய அந்த பத்ததியில இருந்துருக்கு. இதற்கு முன்னாடி சென்ற வகுப்புல நாம பார்த்து முடிச்சிருந்த அந்த ஸ்லோகம் என்ன? நூற்றி அறுபத்தி நான்காவது ஸ்லோகம். பிரணம்ய ரங்கேஸ்வர பாதரக்ஷே தூரோபநீதைஹி உபதா விசேஷைஹி சபா ஜெயந்தி ஸ்ம ததா சபாயாம் உச்சைஸ்தராம் உத்தர கோசலாஸ்துவாம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய அர்த்தமானது என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ரங்கநாதனுடைய திருவடிகளை காக்க காப்பாற்றக்கூடிய பாதுகையே, நீ என்ன பண்ண, இந்த அயோத்தியனுடைய சிம்மாசனத்துல ஏறி கம்பீரமாக ஆட்சி பண்ணிட்டு இருந்த. அப்போ இந்த வடக்கு கோசல நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து அயோத்தியா வந்தார்கள். அப்படி வந்த அந்த மக்கள்லாம் என்ன பண்ணா அப்படின்னாக்கா, எங்கிருந்து வந்தா பாருங்க, வெகு தூரத்திலிருந்து வந்த அவர்கள் எல்லாமே அவ கொண்டு வந்திருந்த உயர்ந்த காணிக்கைகளா இருக்கு இல்லையா, அத உன்னிடத்துல சமர்ப்பித்து உன்னை வணங்கி நின்றார்கள் அப்படிங்கிற அர்த்தத்துடன் கூடிய அந்த ஸ்லோகத்தை நாம பார்த்திருந்தோம் இல்லையா. அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? நூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் நூற்றி அறுபத்தி ஐந்து. அபாவிருதத்வாரம் அயந்திரிதாஸ்வம் ரங்கேஷ பாதாவணி பூர்வமாசீத் த்வயா யதிருச்சா சுகசுப்தபாந்தம் ராமே வனஸ்தேபி பதம் ரகூணாம்.
அபாவிரதத்வாரம் அயந்திரிதாஸ்வம் ரங்கேஷ பாதாவணி பூர்வமாசீத் த்வயா யதிருச்சா சுகசுப்தபாந்தம் ராமே மனஸ்தேபி பதம் ரகூணாம் அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். இங்க பாருங்க, பாதுகாதேவியானவள் அயோத்தியினுடைய சிம்மாசனத்துல அமர்ந்துட்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்கா. அந்த சமயத்துல எப்படி இருந்தது அப்படிங்கிறத தொடர்ந்து சுவாமி வர்ணனம் பண்ணிட்டே வர்றார். அந்த மாதிரி எம்பெருமானுடைய ரங்கநாதனுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகாதேவியே அப்படின்னு என்ன அர்த்தம்? பாதுகை, ரங்கநாதனுடைய திருவடிகளை காப்பவளே, பாதுகாப்பவளே, பாதுகையே. இப்போ ராமன் கானகம் புகுந்த உடனே நீ என்ன பண்ண? சிம்மாசனத்துல அமர்ந்திருந்த இல்லையா? அந்த சமயத்தை என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு தெரியப்படுத்துறார். அயோத்தியா நாட்டு மக்கள் எப்படி இருந்தா, அங்க என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்தது அப்படிங்கிறத காண்பிக்கிறா பாருங்க. இப்போ ஏற்கனவே என்ன பார்த்தோம்? பகைவர்களே இல்லை. பாதுகாதேவியானவள் ஆட்சி பண்ணக்கூடிய அந்த சமயத்துல பகைவர்கள் அப்படிங்கிற மாதிரி யாருமே கிடையாது. அதனால பகைவர்கள் அந்த நாட்டுக்குள்ள வராத காரணத்தினால அந்நாட்டு கோட்டை கதவுகள் இருக்கு இல்லையா, அந்த கதவுகளானது எப்பவுமே திறந்தே கிடந்ததாம். பகைவர்கள் இல்லாத காரணத்தினால அயோத்தியா நாட்டு அந்த கோட்டை கோட்டையினுடைய வாசல் துவாரங்கள் கதவுகள் இருக்கு இல்லையா, அந்த கதவுகளானது திறந்தே கிடந்தன அப்படிங்கிற மாதிரி சொல்ற. மேலும் பாருங்க, ஒரு நாடுன்னு இருந்தா இந்த ரத கஜ துரக பதாதின்னு சொல்லுவா இல்லையா, யானைப்படை குதிரைப்படை இந்த மாதிரியான படைகள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே கட்டி வைக்கவே இல்லையா. பொதுவா யானை படைகளாகட்டும் குதிரை படைகளாகட்டும் என்ன பண்ணுவானாக்கா அந்தந்த இடத்துல அதை வந்து பாதுகாப்பா கட்டி போட்டு வச்சிருப்பா. ரெண்டு விஷயமான பாதுகாப்பு, அவைகளுக்கும் பாதுகாப்பு மற்றவாளுக்கும் பாதுகாப்புன்ற ரீதியில அதை என்ன பண்ணுவா, ஒரு இடத்துல கட்டுப்பாடா வச்சுட்டு இருப்பா. ஆனா இங்க பாருங்க, பாதுகாதேவி ஆட்சி பண்ணக்கூடிய அந்த சமயத்துல எதிரிகளே உள்ள வரதில்லை, பகைவர்களே வரதில்லைன்றதுனால கோட்டை கதவெல்லாம் திறந்து வைக்கிறா. அது மாத்திரம் இல்ல, யானைப்படை குதிரைப்படை எல்லா அந்த படைகளை சார்ந்த யானைகளும் குதிரைகளும் என்ன பண்றது அப்படின்னாக்கா கட்டி வைக்கப்படாமலே இருந்ததுதான். அது அப்படியே அந்த அயோத்தியா வீதியில சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்ததுதான் அந்த யானைகளும் குதிரைகளும். ஆனா பாருங்க, அந்த நாட்டு அந்த நாட்டோட ராஜாவான ராமன் எங்க இருக்கா? கானகத்துல இருந்துட்டு இருக்கா. யார் இப்ப ஆட்சி பண்ணிட்டு இருக்கா? பாதுகாதேவியானவள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கா. அப்படி பாதுகாதேவியினுடைய ராஜ்யமா ராஜ்யத்தின் காரணமாக மக்கள் எப்படி இருக்கா அப்படின்னாக்கா எந்த விதமான கவலைகளுமே இல்லாம வரக்கூடிய அந்நாட்டுக்கு அப்படி வந்து போகக்கூடிய வழிப்போக்கெல்லாம் இருப்பா இல்லையா, அதெல்லாம் வரா அப்படியே தூங்கிட்டு போயிட்டே இருக்கா, எந்தவித கவலையுமே இல்லாம. அப்படியான ஒரு ராஜ்யம். நாம ராமராஜ்யத்தை விட பாதுகா ராஜ்யம் உயர்ந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாத்பரியத்தை இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு தெரியப்படுத்துறார் சுவாமி தேசிகன். அபாவிரதத்வாரம் அயந்திரிதாஸ்வம் ரங்கேஷ பாதாவணி பூர்வமாசீத் துவயா எதிர்ச்சா சுகசுப்தபாந்தம் ராமே மனஸ்தேபி பதம் ரகூணாம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். அதனுடைய பிரதிபதார்த்தம் பாருங்கோ. ஏ ரங்கேஷ பாதாவணி, ரங்கநாதனுடைய திருவடிகளை காப்பாற்றுகிற பாதுகையே. பூர்வம், பூர்வம்னா என்ன? இதற்கு முன்னாடின்னு அர்த்தம். நீ வருவதற்கு முன்பு அபாவிரத, அபாவிரதனா சாற்றப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. எது? அந்த கோட்டை வாசலுடைய கதவுகள். அபாவிரதம்னா சாற்றப்படாமல் இருக்கக்கூடிய துவாரம். துவாரம்னா என்ன? அந்த கோட்டையினுடைய வாசற்படியை. அயந்திரிதாஸ்வம், அது மாத்திரம் இல்ல, அஸ்வம்னா குதிரை. அது எப்படி இருக்கு? அயந்திரிதாஸ்வம், கட்டப்படாமல் இருக்கக்கூடிய குதிரையை உடையதா இருக்கா அந்த அயோத்தியா பட்டணம். ரகுணாம், அந்த ரகுவம்சத்து ராஜாக்களுடைய பதம், ஸ்நானமான இருப்பிடமான திரு அயோத்தியானது என்ன என்ன எந்த நிலையில இருக்கு இப்போ? அது உன்னாலே ராமே, ராமனானவர் எங்க இருந்திருக்கார்? வனஸ்தேவி, அவர் என்னவோ காற்றில் தான் எழுந்தருளி இருக்கார். இருந்தாலும் எதிர்ச்சா, எதிர்ச்சானா இஷ்டப்படி, சுகசுப்தா, எந்தவித விசாரமே இல்லாம தூங்கிட்டு இருக்குது பேர் சுகசுப்தம்னு பேர். எதை பத்தியும் கவலைப்படாம நிம்மதியா தூங்குறது. அப்படி யாரு அப்படின்னாக்கா பாந்தம், பாந்தன வழிப்போக்கர்களை உடையதாக இருக்கக்கூடிய அந்த அயோத்தியா பட்டணமானது இந்நிலையில ஆசீத் ஆயிற்று இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்ற. நீ ராஜ்யத்தை ஒப்புக்கொண்ட உடனே வழிப்போக்கர்லாம் என்ன பண்றா? அவர்னா வரா, கவலையே இல்லாம தூங்குறா அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்ன இதனுடைய உட்கருத்து பாருங்க, தாத்பரியம் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னாக்கா, அதாவது நல்ல ஆச்சாரியர்கள் எழுந்திருக்கக்கூடிய இடத்துல இந்த ஐம் அதாவது எல்லா விதமான சகல விதமான ஐஸ்வர்யங்களும் ஒருவித கஷ்டமும் இல்லாத ஒரு நிலையை அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தருவாளாம். நல்ல ஆச்சாரியன் இருக்கக்கூடிய இடத்துல சகல விதமான எல்லா விதமான போகங்களும் கிடைக்கும், எந்த கஷ்டமும் கிடையாது. அப்படி சௌக்கியமா இருக்கா இருப்பா. யாரு? எந்த இடத்துல நல்ல ஆச்சாரியன் எழுந்திருக்கிறாரோ அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அதை அப்படியே கம்பேர் பண்றார். எப்படி பாதுகையானவள் அயோத்தியா பட்டணத்துல எழுந்திருக்கும் பொழுது அந்நாட்டு மக்கள் எந்தவித கவலையும் இல்லாம சுகமா இருந்துட்டு இருந்தாலோ, அந்த மாதிரி நல்ல ஆச்சாரியர்கள் எந்த இடத்துல இருக்காலோ அந்த இடம்லாம் ரொம்ப சௌக்கியமா இருக்கும், அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் சுகமா இருப்பா அப்படிங்கிறதுனா பாதுகாதேவி வேற இல்ல, நம்மாழ்வார் வேறல்ல, ஆச்சாரியன் வேற அல்ல அப்படிங்கறதான் நமக்கு சூக்ஷ்மமா இந்த கிரந்தம் மூலமா நமக்கு சுவாமி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்க. அபாவிரதத்வார மயந்திரிதாஸ்வம் ரங்கேஷ பாதாவணி பூர்வமாசீத் துவயா எதிர்ச்சா சுகசுப்தபாந்தம் ராமே வனஸ்தேபி பதம் ரகூணாம் அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. அது தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் நூற்றி அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன பாருங்க. அனன்ய பக்தி மணிபாதுகே த்வாம் அபியர்ச்சயன் தாசரதிர் த்விதீயஹ விகல்பியமானஹ பிரதமேன கீர்த்தியா வந்தியஸ்வயம் வியோம சதாம் பபூவ. அனன்ய பக்தி மணிபாதுகே த்வாம் அபியர்ச்சயன் தாசரதிர் த்விதீயஹ விகல்பியமானஹ பிரதமேன கீர்த்தியா வந்தியஸ்வயம் வியோம சதாம் பபூவ அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, அதாவது உன்னிடத்துல அந்த மக்கள் கொண்ட பக்தி எப்படிப்பட்ட பக்தி தெரியுமா? எந்தவித பயனுமே எதிர்பார்க்காமல் உன்னிடம் மட்டுமே என்ன பண்ணிட்டு இருந்தா அந்த பக்தி அப்படிங்கிறத கொண்டு இருந்தா. நாட்டு மக்கள் மாத்திரம் இல்ல, பரதன் குறிப்பா யாரு? பரதன். பரதன் என்ன பண்றான்? உன்னை மாத்திரமே வணங்கி நின்றான். இதனால என்ன நிலையானது பாருங்கோ, தசரதனுடைய முதல் புத்திரன் யாரு? ராமபிரான். தசரதனுடைய இரண்டாவது புத்திரனான இந்த பரதனை முதல் பிள்ளையான ராமருக்கு சமமாகவே எல்லாரும் பார்த்தாள். அப்படி ஒரு நிலையை அவன் அடைந்தான். அதற்கு காரணம் யாரு தெரியுமா? சாட்சாத் நீதான், வேற யாரும் இல்ல. தாசரதிர் துதீயா தசரதஸ்ய அபத்தியம் புமான். யாரு? தாசரதிஹி. தாசரதினா ஸ்ரீராமஹா. இப்போ இவர் யாரு? தித்தீயா தாசரதிஹி, இரண்டாவது ராமர். என்னவோ தசரதனுக்கு மூத்த மகன் அப்படின்னால யார சொல்லுவா? ராமபிரானை தான் சொல்லுவா. ஆனா இங்க அந்த மூத்த மகனுக்கு நிகரான ஒரு ஸ்தானத்தை அப்படியே சமமா ஈக்குவலா ட்ரீட் பண்றது அப்படின்னு சொல்லுவா இல்லையா? கொஞ்சம் கூட மேல கீழே இறங்காம அப்படியே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு நிலையை பரதன் பெற்றான். அதற்கு யார் காரணம் அப்படின்னா நீ தான் காரணம். அது மாத்திரமில்ல, அப்படியே தேவர்களுக்கு சமமாகவானவே வணங்கப்பட்டானா. ராமன் வேறு அல்ல, பரதன் வேறு அல்ல. அந்த மாதிரியான ஒரு நிலையை பரதன் அடைவதற்கு நீ காரணமாக இருந்தாய். ஏன்னா அவன் எதையுமே எதிர்பாராத ஒரு பக்தியை உன்னிடத்தில் கொண்டிருந்தான் அல்லவா. ராமபிரான் தசரதனுடைய முதல் மகன், எல்லாரும் அப்படிதான் சொல்லுவா. ஆனா இங்க அவன் அவன்னா யாரு? பரதன் உன் மீது கொண்ட பக்தி இருக்கு இல்லையா, அது எப்படிப்பட்ட பக்தி தெரியுமா? எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராத பக்தி. அப்பேர் பக் அப்பேற்பட்ட பக்தியை அந்த பரதன் உன் மீது கொண்ட காரணத்தினால அவனுக்கு எப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த ஸ்தானமானது கிடைச்சதுனாக்கா, தாசரதிர் துதீயா, அப்பேற்பட்டதாக அப்படி தேவர்களுக்கு சமமானவனாகவே வணங்கப்பட்டான். யாரு? பரதன். அதற்கு காரணம் யாரு? நீதான். மேலும் அவன் எப்படி இருந்தான்? அனன்ய பக்தி, எந்தவித பிரதிபலனும் எந்த பயனும் எதிர்பார்க்காமல் உன்னிடம் மாத்திரமே ஒரு பக்தியை வைத்திருந்தான் அந்த பரதன். அப்படி உன்னையே வணங்கியிருந்த அந்த பரதன் பிற்காலத்துல தசரதனுடைய ஆக்சுவலா அவன் பார்த்தனா ரெண்டாவது மகன் தான். ஆனா அவனை எல்லாருமே முதல் பிள்ளையான ராமருக்கு சமமாகவே கருதினார்களாம், வணங்கவும் பட்டார்கள். அப்பேற்பட்ட விஷயத்தை நீதான் காண்பிச்சு கொடுத்த, அது நடந்ததே உன்னாலதான் அப்படிங்கிற மாதிரி வசதியா கொண்டார். அனன்ய பக்தி மணிபாதுகே துவாம் அபியர்ச்சயன் தாசரதிர் துதீயா விகல்பியமானஹ பிரதமேன கீர்த்தியா வந்தியஸ்வயம் வியோம சதாம்பபூவ அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி ஆறாவது ஸ்லோகமா இருந்துட்டு இருக்கு. என்ன அதனுடைய பிரதிபதார்த்த பாருங்கோ. ஏ மணிபாதுகே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, அனன்ய பக்தி, நாம உன்னை தவிர வேற எந்த உபாயத்தையுமே, உபாயம்னா நாம பிரயோஜனத்தையுமே நினைக்கவே இல்லையா. அனன்ய பக்தினா உன்னை தவிர வேற ஒரு உபாயமே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தது யாரு? பரதர். அப்படி நினைச்சவரான அந்த பரதரும் துவாம் உன்னையே என்ன பண்ணா தெரியுமா? அபியர்ச்சயன்னு உன்னையே பூஜித்து வந்தவருமான அந்த பரதன் த்விதீயா தாசரதிஹி, தசரருடைய இரண்டாவது பிள்ளையான அந்த பரதனானவன் பிரதமேன கீர்த்தியா, முதல் பிள்ளையான ராமனோடு தான் ஒரு கீர்த்தினா என்னது? புகழானது ராமனே தான் அப்படிங்கிற ஒரு புகழை, அந்த புகழ என்ன பிரசித்தி அது கிடைச்சது. விகல்பியமானஹா நம்ம சமமானவன் சமமானவனாகவே எண்ணப்பட்டான். யாரு? பரதன். அது மாத்திரமில்ல, வியோம சதாம், தேவதைகளுக்கெல்லாம் ஸ்வயம் தானாகவே வந்தியஹா, வந்தியஹா நாம என்ன, சேவிக்க தகுந்தவராக பபூவ. இன்னைக்கு எல்லாருமே வந்து தேவர்களுக்கு சமமான ஒரு நிலையை பரதன் அடைந்தான் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய உன் மீது பரதன் கொண்ட பக்தி தான், அனன்ய பக்தி. ஆச்சாரியன் மீது நாம பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செலுத்தினால் நமக்கு பரதனுக்கு என்ன நிலையானது ஏற்பட்டதோ அதே நிலையானது ஏற்படும் அப்படிங்கிறது நமக்கு இங்க சூக்ஷ்மமா காண்பிச்சு கொடுக்கிறார். அனன்ய பக்தி மணிபாதுகே துவாம் அபியர்ச்சயன்னு தாசரதிர்திதீயா விகல்பியமானஹ பிரதமேன கீர்த்தியா வந்தியஸ்வயம் வியோமசதாம் பபூவ அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி ஆறாவது ஸ்லோகமாக இருந்துருக்கு. அது தொடர்ந்து நாம் பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் நூற்றி அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. அரண்யயோக்யம் பதமஸ்பிருஷந்தி ராமஸ்ய ராஜார்க பதே நிவிட்டா ஆஸ்தான நித்யாசிகயா நிராஸ்தஹ சொர்கௌகசாம் ஸ்வைரகதேர் விகாதம். அரண்யயோக்யம் பதமஸ்பிருஷந்தி ராமஸ்ய ராஜார்க பதே நிவிஷ்டா ஆஸ்தான நித்யாசிகயா நிராஸ்தஹ ஸ்வர்கௌகசாம் ஸ்வைரகதேர் விகாதம் அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம். என்ன அதனுடைய தாத்பரியம்? அதாவது இப்போ இந்த பாதுகாதேவினுடைய நிலை எப்படி இருக்கு தெரியுமா? எப்பவுமே ராமபிரானுடைய திருவடியை விட்டு பிரியாத பாதுகாதேவி. அப்ப என்ன அர்த்தம்? ராமனுடைய திருவடியில அந்த சம்பந்தம் அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துட்டே இருந்தது. ஆனா இப்ப என்ன நிலை? ராமனுடைய பாதங்களை தொடாதவளாக இருக்கக்கூடிய பாதுகாதேவி. அப்படி அதற்கு என்ன காரணம்? ஏன்னா அயோத்தி நாட்டினுடைய சிம்மாசனத்துல அவள் என்ன பண்ணா, அமர்ந்து விட்டாள். அதனால ராமனுடைய திருவடிகளை தொட முடியாத அல்லது தொடாதவளாக இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாள் பாதுகாதேவி. அப்படி நீ எங்கேயுமே நகரல. ஏன்? சிம்மாசனத்துல அமர்ந்தபடியினால அவளால் எங்கேயுமே நகர முடியாத ஒரு நிலையானது ஏற்பட்டது. பாதுகாதேவி அங்குமிங்கும் போக முடியாத ஒரு நிலைக்கு என்ன காரணம்? அசைய முடியாத நாம நகராமல் இருக்கக்கூடிய காரணம் என்ன காரணம்? இப்போ அயோத்தியா நாட்டு சிம்மாசனத்துல அமர்ந்ததுதான் காரணம். அதனால ராமனுடைய திருவடிகளையும் தொட முடியாத ஒரு நிலை, எங்கேயுமே நகராமல் இருக்கக்கூடிய ஒரு காரணமானது ஏற்படும். அதனால இப்போ தேவர்களுக்கு அசுரரிடமிருந்த அந்த பயம் அப்படிங்கிறது என்ன ஆச்சு அப்படின்னாக்கா போயிடுத்தான். தேவர்களுக்கு சாரி தேவர்களுக்கு இந்த அசுரர்களிடம் இருந்த பயம் நீங்க பெற்று அப்படி எங் எங்கேயும் சஞ்சரிக்கிற மாதிரியான நிலையானது ஏற்பட்டது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய அந்த ஆட்சிதான். அந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இருந்த அந்த பகைன்னு சொல்லுவா இல்லையா, அந்த பகையே இல்லை. அப்படி ஒரு நிலைக்கு நீ நீ என்ன பண்ண, உருவாக்கி தந்தாய். அப்படி ஒரு நிலை ஏற்படுறதுக்கு காரணமே நீதான். அரண்ய யோக்கியம் பதமஸ்பிருஷந்தி ராமஸ்ய ராஜார்க பதே நிவிட்டா ஆஸ்தான நித்யாசிகையா நிராஸ்தா ஸ்வர்கௌகசாம் ஸ்வைரகதேர் விகாதம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதனுடைய பிரதிபதார்த்தம் என்ன பாருங்கோ. ஏ பாதுகே, பாதுகாதேவி, அரண்ய யோக்கியம், அரண்யோகம் நாங்க காட்டிற்கு தகுந்த தகுந்ததான அந்த ராமஸ்ய ஸ்ரீராமனுடைய பதம் திருவடியை அஸ்பிருஷந்தி, ஸ்பிருஷதினா தொடர்ந்து, அஸ்பிருஷந்தின அர்த்தம் தொடாதவளாக கொண்டு. ஏன்னா ராமனை பிரிந்து வந்துட்டா இல்லையா, ஏதாவது கால பர்யந்தம் ராமபிரானுடைய திருவடியிலே சம்பந்தமானது இருந்துட்டே இருந்தது. ஆனா இப்போ அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தபடியினால ராமனுடைய ஸ்பர்ஷம் அப்படிங்கிற தொடர் தொடர்பு அப்படிங்கிறது என்ன ஆச்சு, தொடாதவளாய் கொண்டு ராஜார்க என்ன ராஜாக்களுக்கு தகுந்ததா இருக்கக்கூடிய பதே அந்த சிம்மாசனத்தில் நிவிட்டா நீ எழுந்திருக்கக்கூடிய துவம் நீ ஆஸ்தான ஆஸ்தான அந்த ஆஸ்தான சபையில் நித்யாசிகையா சஞ்சரிக்காமல் நிலையாவே இருந்துட்டு இருக்க, எங்கேயுமே நகரல அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறதுனால ஸ்வர்கௌகசாம் நீ ஆட்சி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற காரணத்தினால அர்த்தம். அதனால என்ன நிலையானது ஏற்பட்டது, ஸ்வர்கௌகசாம் தேவதைகளுடைய ஸ்வைரகதேகே இஷ்டப்படி சஞ்சரிகளுடைய அந்த விகாதம் தடங்களை போக்கடித்தாய். இப்போ அந்த அசுரர்களால எந்தவித ஒரு பயமும் தேவர்களுக்கு ஏற்படவே இல்லை. அவ என்ன பண்ணிட்டு இருந்தா அப்படின்னாக்கா அவளால் எப்படி சஞ்சாரமானோ அப்படி சஞ்சாரிச்சுட்டே இருந்தாளாம். அந்த மாதிரியான ஒரு நிலையை நீ ஏற்படுத்தி கொடுத்தாய் இல்லையா. இப்போ சிம்மாசனத்தை நீ இருந்துட்டு இருக்க, ஒரு இடத்துல சஞ்சரிக்காமல் ஒரே இடத்துல இருந்துட்டு இருக்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா ராட்சசர்களால வெளியிலேயே தலகாட்டே முடியாது, ராட்சச தலகாட்டே முடியாத ஒரு நிலை இருந்தது இதற்கு முன்னாடி. அதனால தேவதைகளை எங்கேயுமே வர முடியல. அதனால இப்ப என்ன பண்ண முடிஞ்சது பாருங்க, அதுக்கப்புறம் உபதிரத்தை போக்கினார். நம்ம நிறைய ஆழ்வார்கள் என்ன பண்ணானாக்கா நிறைய திவ்ய தேசங்களுக்கு போனாளா. நம்மாழ்வார் மாத்திரம் ஒரு இடத்துல எழுந்திருந்தா, நம்மாழ்வார் இருந்ததுன்னு ஒரு இடம் தான். ஆனா பாருங்கோ மத்த அநேக ஆழ்வார்களா இருக்கா இல்லையா, அவ எல்லா விதமான திவ்யதேசத்துக்கும் போனாள்.
அப்படி இருந்ததுனால இந்த லோகத்துக்கு சகல விதமான சௌக்கியங்கள் ஏற்பட்டது. இல்ல காம குரோத மத மாத்சரிய லோப அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே போக்கி அப்படி ஒரு என்ன சொல்றது ஒரு நிலையான ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை நீ செய்தாய் அப்படிங்கிறத இங்க என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்குற. ஸோ இப்படியான ஒரு ஸ்லோகம் நூற்றி அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம். அரண்யயோக்கியம் பதமஸ்பிருஷந்தி ராமஸ்ய ராஜார்க பதே நிவிட்டா ஆஸ்தான நித்யாசிகையா நிராஸ்தா ஸ்வர்கௌகசாம் ஸ்வைரகதேர் விகாதம் அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம். இப்படியாக இன்றைய தினம் நாம பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுட்டோம். அது என்னென்ன ஸ்லோகம்? நூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம், நூற்றி அறுபத்தி ஆறு மற்றும் நூற்றி அறுபத்தி ஏழு. என்னென்ன ஸ்லோகங்கள்? அபாவிரதத்வாரம் அயந்திரிதாஸ்வம் ரங்கேஷ பாதாவணி பூர்வமாசீத் துவயா எதிர்ச்சா சுகசுப்தபாந்தம் ராமே வனஸ்தேபி பதம் ரகூணாம் அனன்ய பக்திஹி மணிபாதுகே த்வாம் அபியர்ச்சயன் தாசரதிர்த்விதீயः விகல்பியமானः பிரதமேன கீர்த்தியா வந்தியஸ்வயம் வியோமசதாம் பபூவ. அதே மாதிரி நூற்றி அறுபத்தி ஏழு அரண்யயோக்கியம் பதமஸ்பிருஷந்தி ராமஸ்ய ராஜார்க பதே நிவிட்டா ஆஸ்தான நித்யாசிகையா நிராஸ்தா ஸ்வர்கௌகசாம் ஸ்வைரகதேர் விகாதம் அப்படிங்கிற மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நாம தெரிஞ்சினோம். ஸோ இன்றைய தினத்திற்கான அவகாசம் ஆயிடுத்து. அடுத்த வகுப்புல அடுத்த மூன்று ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசம் தன்யவாதः.
धन्यवादाः स्वामिन्, धन्यवादः.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः।
धन्यवादः.